ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போது நிறைய பேர்த்துக்கு உண்டான ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, made for each other, made for each other, அதாவது ஐடியல் ஐடியல் கப்புள், அதாவது மனமுத்த தம்பதிகளாக வாழ்வதற்கு நிறைய வழிகள் இருக்குது, நிறைய சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணோம். ஆனால் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இல்லை எந்த பெண்ணை எந்த ஆணை திருமணம் செய்து கொண்டால் எங்களுக்கு நாங்கள் வந்து ஐடியல் கப்புளாக இருப்போம், எங்களுக்கு மனமொத்த வாழ்க்கை அமையும் அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்குது. இப்போ இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ், ஏன்னா லவ் பண்ணுறதே அதுக்கு தான். ஆனால் லவ் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் அது அந்த புரிதல் அப்படிங்கிறது வந்து லவ் பண்ணுற வரைக்கும் ஒரு விதமான புரிதல் இருக்குது. அது திருமணமாக மாறினதற்கு, திருமண பந்தமாக மாறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் அவங்களுக்கு நல்லதுன்னு பட்டுதோ அதெல்லாம் கெட்டதாக தெரிகிறது. இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் இப்போ திருமண பந்தம், திருமணம்ங்கிற இன்ஸ்டிடியூஷன் கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் கொஞ்சம் புத்திசாலி. என்ன அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் பார்த்து பண்ணுறதோ இல்லை லக்ன பொருத்தம் பார்த்து பண்ணுறதோ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு குறிப்பிட்ட நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம தமிழக முன்னோர்கள், தமிழ்நாட்டில் பிறந்த முன்னோர்கள், நான் சொல்கிறது வந்து அகத்தியர்லேருந்தே சொல்கிறேன். அவங்களுக்கு இருக்க அறிவு உலகத்தில் வேறு எவனுக்குமே கிடையாது. நான் இதை வந்து சேலஞ்சாகவே சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த முன்னோர்கள் வ வகுத்து கொடுத்த வழிமுறைகள், நம்ம நான் முன்னோர்கள் கொடுத்த புராதன புத்தகங்கள் எல்லாமே அறிவு களஞ்சியம். அதுலேருந்து சில விஷயத்தை தான் என்னை போன்றவர்களும் பெரிய பெரிய மகான்களும் நமக்கு வாரி வழங்கிட்டு இருக்காங்க. சரி சார், இப்போ made for each other couple or ideal couple அப்படிங்கிறதுக்கான ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கான வழிமுறை இது. இந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். இந்த பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா மேடு ஃபார் ஈச் அதர் கப்புலாக வாழ்க்கை நடத்துவதற்கான அமைப்பு வந்துடும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக ஜ ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது பத்து பொருத்தங்கள், நட்சத்திரத்துக்கு பொருத்தம், தனப்பொரு த தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மாகேந்திரம், ஸ்திரீ தீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, வேதை பொருத்தம், வசிய பொருத்தம், ரஜ்ஜு, இதெல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பத்து விதமான பொருத்தங்கள். அதே நார்த் இந்தியா போனீங்கன்னா பதிமூணு விதமான பொருத்தங்கள், பதினெட்டு விதமான பொருத்தங்கள், பதினாறு இப்படியே போகும். ஸோ இந்த பொருத்தங்கள் பார்த்தா போதுமா அப்படின்னா, இந்த பொருத்தங்களை காட்டிலும் ஜாதக பொருத்தம் முக்கியம். இப்போ ரஜ்ஜு பொருத்தம் இருக்குது, ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஒன்றும் சேரலை. எங்கிட்ட நிறைய பேர் வராங்க, ரஜ்ஜு பொருத்தம் இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகளுக்குள்ள மனவேற்றுமை வந்து பிரியறதுக்குண்டான சூழ்நிலையில் இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு தான் அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே லக்ன பொருத்தம் பார்த்துருக்கணும். இந்த லக்ன பொருத்தம் பார்த்து இவங்களுக்கு இவங்க லாபமாக இருப்பாங்களா, இவங்களுக்கு இவங்க அனுகூலமாக இருப்பாங்களான்னு லக்னத்தை பொறுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த கப்புள்ஸ் வந்து ஐடியல் கப்புளாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. சரி சார், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா ரெண்டு விதத்தில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், இது வந்து பொருத்தம் பார்க்குறது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை வைத்து அந்த பையனுடைய ஜாதகம் அதுக்கு பொருந்தான்னு பார்க்கணும். No, it is not the other way round. பையனுடைய ஜாதகத்துக்கு பொன் பொன் ஜாதகம் பொருந்தான்னு பார்க்கக்கூடாது. ஆக்சுவலாக இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதே தப்பு. பெண்ணுடைய ஜாதகத்தை மையமாக வைத்து அதற்கு இந்த பையனுடைய ஜாதகம் பொருந்துதா, இன்னொரு பையனுடைய ஜாதகம் பொருந்துதா, ஒரு நாலு பசங்க இருக்காங்க அப்படின்னா இந்த பெண்ணுக்கு எந்த பையனுடைய ஜாதகம் பொருத்துதோ அந்த பையனை திருமணம் பண்ணி வைக்கிறது தான். இப்போ ஒரு பெண் வீட்டிலேருந்து வராங்கன்னா அவங்க ஒரு நாலஞ்சு ஜாதகம் கொண்டு வரலாம். ஜாதகம் அந்த நாலஞ்சு ஜாதகத்தை கொண்டு வரும்பொழுதே இந்த பொருத்தங்கள் இருக்காங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறத பொருத்தம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த பொருத்தம் இருந்ததுன்னா தாராளமாக திருமணம் செய்யலாம். என்ன மாதிரி பொருத்தம்? ரஜ்ஜு பொருத்தம் பார்க்கணும். அதெல்லாம் நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்த்தா வந்துடும். அதை காட்டிலும் முக்கியமானது வந்து லக்ன பொருத்தம் இருக்கான்னு பார்க்கணும். அது என்ன சார் லக்ன பொருத்தம் அப்படின்னா, உங்களுடைய உயிர் ஜனிக்கின்ற நேரம், நீங்கள் அந்த தாய் வயிற்றிலிருந்து வெளியில் வர நேரம் உங்களுடைய உயிர் அந்த டைம் தான் ஜனிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த ஜனிக்கின்ற நேரம் உங்களுடைய ஆன்மா வேறு ஒரு இடத்துலேருந்து உங்கள் உடம்புக்குள்ளார ஏற்கனவே வந்திருக்கு. அதை வெளியில் வர நேரம்தான் நீங்கள் ஜனித்த நேரம்னு சொல்கிறோம். அந்த ஆன்மாவை குறிக்கக்கூடிய லக்னம், அசண்டன்ட் இங்கிலீஷில் இங்கிலீஷில் சொல்லுவாங்க அசண்டன்ட்னு. அந்த அசண்டன்ட் லக்னம் முக்கியம். அந்த லக்னத்துக்கு, அந்த பெண்ணுடைய லக்னத்துக்கு இந்த பையனுடைய லக்னம் பொருத்தமாக இருந்தால் அந்த திருமணம் அமோகமாக இருக்கும். இதில் நைன்டி பர்சன்ட் ஃபெயிலியர் வராது. ஒரு டென் பர்சன்ட் வந்து எதையாவது இந்த லக்னத்தில் கூட லக்னம் கால் மாறி இருந்ததுன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லலை, இல்லைன்னு இதில் வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் நைன்டி பர்சன்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள பொருத்தம் இது நான் சொல்கிறது. இதில் இன்னும் ச சிம்பிளிஃபை பண்ணி சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துக்கு ஒரு பையனுடைய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் லக்னம் எங்கே நிற்கிறதோ அந்த லக்னத்திலேருந்து இரண்டாவது ராசி பையனுடைய லக்னமாக இருக்கணும். பணபரம்னு சொல்லுவாங்க. இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று. அதாவது அந்த பெண்ணுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னம் அப்படின்னா அந்த பையனுடைய லக்னம் வந்து மிதுன லக்னமாக இருக்கலாம், கன்னி லக்னமாக இருக்கலாம், இல்லாட்டி அஷ்டமஸ்தானமான குரு லக்ன குருவோட வீடான தனுசு லக்னமாக இருக்கலாம், இல்லாட்டி மீன லக்னமாக இருக்கலாம்.
இப்படி இருந்தால், அதாவது பணபரஸ்தானத்தில் அந்த பையனுடைய லக்னம் இருந்தால் அந்த பையனால் இந்த பொண்ணுக்கு ஆதாயம் ஏற்படும். அந்த பையன் இந்த பொண்ணை விட்டுட்டு போக மாட்டான். இது பையனுக்கு பார்க்கக்கூடாது, பொண்ணுடைய ஜாதகத்துக்கு பையனுடைய ஜாதகம் பார்க்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பையனுடைய ஜாதகத்தை தான் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து எல்லா இடத்துலையுமே பெண்மை தான் முதல்ல நிற்கணும். நீங்கள் வந்து யானைகள் பார்த்தீங்கன்னாலும் சரி, மிருகங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, தாய்மைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அது மாதிரி தான் மனுஷனும் சரி தாய்மைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஒரு பெண்ணுடைய அந்த தாய்மையை தாங்கக்கூடிய பெண்ணுடைய ஜாதகத்துக்கு தான் பையனுடைய ஜாதகத்தை பொருத்தணும். அந்த பையனுடைய ஜாதகத்தில் லக்னம் எங்கே இருக்கணும்னா இந்த பெண்ணுடைய லக்னத்திலேருந்து இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம். அந்த ப பையன் பொண்ணுடைய லக்னத்திலேருந்து நான்காம் இடத்துல பையனுடைய லக்னம் இருக்கணும். அந்த பொண்ணுடைய லக்னம் ரிஷப லக்னமாக இருந்ததுன்னா அந்த பையனுடைய லக்னம் சிம்ம லக்னமாக இருக்கலாம், கன்னி லக்னமாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏழாம் வீடான விருச்சிக லக்னமாக இருக்கலாம், எட்டாம் வீடு தனுசு லக்னமாக இருக்கலாம். நான் ரிஷப லக்னத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதாவது அந்த ப பொண்ணுடைய லக்னத்திலேருந்து இரண்டாம் வீடு, நான்காம் வீடு, ஐந்தாம் வீடு, ஏழாம் வீடு, எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்தாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இந்த எட்டு இடங்களில் அந்த பையனுடைய லக்னம் நின்றால் அந்த பொண்ணும் அந்த பையனும் அந்யோன்ய தம்பதிகளாக வாழக்கூடிய யோகம் ஏற்படும். சரி சார், இது பார்த்து பண்ணி வச்சோம் எங்களுக்கு நடக்கலையே அப்படின்னா அது அந்த லக்னத்தில் எந்த ல நட்சத்திரத்தில் லக்னம் நிற்கிறதுன்னு பார்க்கணும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு கன்னியா லக்னம். ரிஷப லக்னத்தில் வந்து ரிஷபத்தில் வந்து மூணு நட்சத்திரம் இருக்கும். கார்த்திகை மூன்று பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம். ஸோ மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு நிற்கிற லக்னம், அந்த பொண்ணுடைய லக்னம் நிற்கிறது அப்படின்னா அது செவ்வாயுடைய நட்சத்திர சாரத்தில் நிற்கிறது. ஸோ அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் வந்து ஃபைட்டிங் ஆட்டிடியூடு இருக்கும். அந்த பொண்ணு சாஃப்டான பொண்ணு. ஆனால் அந்த பொண்ணை இன்ஸ்டிகேட் பண்ணி கோவப்படுத்தி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், அது சண்டை போடுறதுக்கு தயங்காது. அதே மாதிரி அந்த பையனுக்கு வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த பொண்ணுடைய நட்சத்திரம் லக்னம், லக்னத்தினுடைய நட்சத்திரம் ரிஷபராசியில் ரிஷப லக்னத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். ஸோ செவ்வாய் ல லக்ன கால் நிற்கிறது வந்து செவ்வாயுடைய காலில். அதுக்கேற்ற மாதிரி அந்த அந்த பையனுடைய லக்னம் நிற்கக்கூடிய கால் வந்து செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கணும். செவ்வாய்க்கு நட்பு கிரகம் யார்? சூரியன், சந்திரன், குரு. இந்த மூன்று கிரகங்கள் செவ்வாய்க்கு நட்பு கிரகங்கள். இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் அந்த பையனுடைய லக்னம் நின்றால் அந்த பையனும் இந்த பொண்ணும் அந்யோன்ய தம்பதிகளாக வாழக்கூடிய யோகம் ஏற்படும். இதில் இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அந்த ப பொண்ணுடைய லக்னத்திலேருந்து இரண்டு, நான்கு, ஐந்து ஏழு பதினொன்று இந்த இடத்துல இருந்தால் இன்னும் ரொம்ப சூப்பர். அப்பேற்பட்ட ஒரு லக்னம் அமைந்த பையன் ஒரு பெண்ணுக்கு அமைந்து விட்டால் அந்த பெண்ணை போன்ற மகாலட்சுமி யோகம் வேற யாருக்கும் இருக்காது. அந்த பெண்ணை கட்டிக்கிட்டவன் அந்த பையன் ரொம்ப சூப்பராக ராஜ வாழ்க்கை வாழறதுக்கான யோகம் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக சொல்லணும்னா இதை வந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் கொடுக்கலான்ட்டு இருந்தோம். ஆனால் மெம்பர்ஷிப்புக்கு கொடுக்காம இதை பொதுமக்களுக்கும் கொடுக்கணும், அது பொதுமக்களுக்கும் பயனடைய வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடில் நாங்கள் வந்து மெம்பர்ஷிப்புக்கு கொடுக்காம பொதுமக்களுக்கும் சேர்த்து கொடுக்குறோம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பையனோ பொண்ணோ திருமண வயசில் இருந்தால் அவர்கள் அந்யோன்ய தம்பதிகளாக வாழ வேண்டும் என்று விரும்புபவர்கள் உங்களுடைய பையனுடைய லக்னத்துக்கோ பொண்ணுடைய லக்னத்துக்கோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் அந்த பொருத்தத்தினுடைய லக்னம் அமைந்திருந்தால் அவர்கள் அந்யோன்ய தம்பதிகளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுபவர்கள் உங்களுக்கு உதவி தேவைப்படணும், இல்லை ஜாதக பொருத்தம் பார்க்கணுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தெரிந்து கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய சந்ததிகளுடைய சந்தோஷத்தை நிரந்தரமாக்கும் முயற்சியில் நீங்களும் வெற்றியடைவீர்கள். அதற்கு உறுதுணையாக அடியேனும் உள்ளேன் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.